கும்பம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை, முன்னேற்றங்களை, அதிர்ஷ்டங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். சுக்கிரன் குரு ஐந்திலிருக்கும் போது அச்சமின்றி பல்வேறு விதங்களான பணிகளை அற்புதமாக அருமையாக மிகச் சிறப்பாக மேற்கொள்ள முடியும். இன்னும் சொல்லப்போனால் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அருமையாகப் பெற்றுக்கொள்வதற்கான மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமான யோகபலன்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தனக்கு வலுவான இடமான பன்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அம்சமாகும். இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. சுக்கிரனின் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை கண்டிப்பாக தேடி வருகிறது. இந்த தருணங்களை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் நன்கு திட்டமிட்டும் அறிவு திறனோடும் சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான அருமையான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று குரு சுக்கிரயோகத்தை பலமாக ஏற்படுத்துவதும் சிறப்பு. எனவே அதிக அளவிலான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உண்டு. பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து பயணிப்பது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தை ஏழாம் பார்வையால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார்கள். எனவே இந்த தருணங்களில் நீங்கள் எந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றில் கண்டிப்பாகவே பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. தொழில் உத்தியோகம் வியாபாரம் என எல்லாவற்றிலும் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் முற்றிலுமாக அடித்து நொறுக்கி கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் ஏற்பட்டு கொண்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நிச்சயமாகவே நீக்கி அருமையான சிறப்பு வாய்ந்த தருணங்களாக இந்த வாரம் கண்டிப்பாக அமைகிறது.
நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவோடு சேர்க்கை பெற்று நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் முதன்மையான கிரகமான ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனோடு வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை அபரிவிதமாக வாரி வழங்கக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. மிகச் சிறப்பான மாற்றங்களையும் முன்னேற்ற வளர்ச்சியோகங்களையும் அடுக்கடுக்காக தொடர்ந்து பல விஷயங்களில் இனிதாக நிறைய அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் அதுவாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய தொழில் உத்தியோகம் வியாபாரம் போன்றவற்றில் லாபங்கள் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் நிறைந்து கிடைப்பதால் எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கும்பம் ராசிக்காரர்களான உங்களை இனிதாக தேடி வருகிறது. எனவே இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் கை நழுவ விடாமல் கனகச்சிதமாக செம்மையாக நன்கு திட்டமிட்டு சரியாக சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக வர முடியும். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் இனிமையான சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைய கிடைக்க சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு என்பது அபரிவிதமான அனுகூல பலன்களை அள்ளிக் கொடுக்கும். ஆடிட்டர் துறை, ஆசிரியர் துறை, தொழில்நுட்பத்துறை, தகவல் தொடர்புதுறை, காலியிடங்களை வாங்க விற்க போன்ற ரியல் எஸ்டேட் துறை ரீதியான முன்னேற்ற யோகங்களை, பணவரவுகள், லாபங்கள் போன்றவற்றை இந்த காலகட்டத்தில் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக சந்திக்க முடியும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி இந்த தருணத்தில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்ற இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு பாதசனியாக இருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்தில் கடைசி காலகட்டங்களான இந்த பாதசனி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஜென்மசனியாகதான் இன்னும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணங்களில் சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான ஏழரை சனியின் தாக்கங்கள் மிகப்பெரிய அளவில் குறைந்து நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், கசப்பான நிகழ்வுகள் போன்ற பிரச்சனைகள் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். பல்வேறு விதங்களான விஷயங்களில் முன்னேற்றங்களுக்கான வழிகளை வகுத்துக் கொள்ள முடியும். சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிப்பதும் அதே நேரத்தில் திருக்கணிதத்தின்படி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பாதசனியாக பயணிப்பதும் நல்லபல அற்புதமான நன்மைகளை இரட்டிப்பு தன்மையோடு உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது.
ஏனெனில் இந்த காலகட்டத்தில் சனி வக்ரநிலையில் பயணிப்பது மட்டுமில்லாமல் ஜென்மத்தில் பயணிக்கும்போது குருவின் பார்வையை பெறுவதும் திருக்கணிதத்தின்படி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணிக்கும்போது குருவின் வீட்டில் பயணிப்பதும் வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அம்சமாக அமைகிறது. சனி கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த தருணங்கள் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட அவர் தற்போது வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக அதீதமான அதிவிரைவான அதிரடியான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுப்பார். இன்னும் சொல்லப்போனால் வக்ரநிலை நிவர்த்தி பெறும் காலகட்டங்களில் அவர் விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே சனியின் அமைப்பு காரணமாக தற்போதிலிருந்தே உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பண வரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. சனியின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் பல பணிகளை மிகச் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் திறம்படவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை மிகப்பெரிய அளவில் பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுக்கு ராசிநாதராக இருக்கக்கூடிய சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே நல்லபல நன்மைகளும் யோக பலன்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணங்களில் சனி உங்களுக்கு நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு ஜென்மத்தில் சேர்க்கை பெற்று பயணிப்பது என்பது பண தன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது என்பது மட்டுமில்லாமல் ராகுவையும் சனியையும் குரு பார்த்து பலப்படுத்துகிறார். இன்னும் சொல்லப்போனால் சனி வக்ரநிலையில் பயணிப்பது என்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் சப்தமஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் போன்ற எப்பேற்பட்ட மிகப்பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அவை முழுவதும் உங்களுக்கு பூர்த்தியாகும். எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், மன குழப்பங்கள், மனதில் பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை என அனைத்தையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அனுகூலமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகம் கேதுவின் அமைப்பு காரணமாக உண்டு. இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையில் இருப்பதால் நட்பலன்களை வாரி வழங்குகிறார். ஏனெனில் ராகுவைப் போல் கொடுப்பாரில்லை, ராகுவைப் போல் கெடுப்பாரில்லை என்று கூறுவதுண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு ராகு அபரிவிதமான நட்பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் மந்தமாக இருந்து கொண்டிருந்த பணிகள் துரிதமாகவும் அதிவேகமாகவும் வெற்றிகரமாகவும் நடைபெறும்.
கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் இந்த நேரத்தில் உடைத்தெறிய முடியும். அது மட்டுமில்லாமல் பல யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கை நழுவ விடாமல் சிறப்பாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக வர முடியும். கேது உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அடுக்கடுக்காக தொடர்ந்து உருவாக்கிக் கொடுப்பார். ஏனெனில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுடைய உடல்நலத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. சொத்துக்கள் வாங்க விற்க விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்களை அடித்து நொறுக்கக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்க செவ்வாய் ஆற்றல்களை அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் கடந்த காலங்களில் பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அபரிவிதமாக அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். தற்போது அவற்றிலிருந்து விடுதலை பெறுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த யோகங்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளை மிகவும் பலமாகவும் சிறப்பாகவும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசி இரண்டாமிடம் மூன்றாமிடம் போன்ற இடங்களில் சந்திரன் பலமாக பயணிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக அதீதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை சந்திரன் அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சமகிரகமாக இருக்கின்ற சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் தொட்டபணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே வெற்றிகள் உண்டு. முழுமுதற்கடவுளான விநாயகரை வழிபடுவதன் மூலமாக இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து பெற முடியும்.